ரிஷபராசி அன்பர்களே, நிறைய நாள் கஷ்டத்தை மட்டுமே சந்திச்ச உங்களுக்கு ஒரு மேல மழை வந்து அப்படியே கொட்டுற மாதிரி மகிழ்ச்சிகள் கொட்டக்கூடிய ஒரு நேரம். மகிழ்ச்சியா நீங்க வந்து ஒரு விஷயத்தை செய்ய போறீங்க. ரொம்ப நாள் கஷ்டப்பட்டாச்சு சார், இதுக்கு மேலேயே நம்ம மகிழ்ச்சியா இருக்கணும். ரொம்ப பண கஷ்டப்பட்டாச்சு, மன கஷ்டப்பட்டாச்சு, உடல் ரீதியாக கஷ்டப்பட்டாச்சு, நிறைய பேர்த்த தேவையில்லாத பேச்சுகள் வாங்கியாச்சு, சில துரோகங்களையும் சந்திச்சாச்சு, சில இழப்புகளையும் சந்திச்சாச்சு. இதற்கு மேலேயா சந்தோஷமா மகிழ்ச்சியா நமக்குன்னு ஒரு இடத்துல உட்காந்து நல்ல ஒரு வியாபாரமோ தொழிலோ, நமக்குன்னு ஒரு லைஃப், நமக்குன்னு ஒரு குடும்பம்னு அமையணும், சந்தோஷமா நாங்க வந்திருக்கணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் அருமையாக நீங்கள் நினைத்தது போல சந்தோஷமாக நமக்கு அமையக்கூடிய ஒரு காலம். சார் இதுல என்ன சார் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டு அப்படின்னா, நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கணும் இல்ல, உங்களுக்கு கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு டைம்னு ஒன்று வரும்ல, அந்த டைம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த குறுகிய காலகட்டமாக அந்த வெளிச்சம் தென்பட்டாலும் அந்த வெளிச்சத்தின் மூலமா அடுத்து நீங்க என்ன பண்ணுமோ அது எல்லாத்தையும் நீ ரெடி பண்ணி வைக்கக்கூடிய அளவுக்கு ஃப்ரீ. அடுத்து சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே இந்த வெளிச்சம் வந்து சரி பண்ணி வைக்கிற அளவுக்கு இருக்கும். அது கஷ்டமே தெரியாது, அது கஷ்டமாவே தெரியாது, கஷ்டமே வராது. அந்த அளவுக்கு வந்து இந்த வெளிச்சம் வந்து உங்களுக்கு முன்னாடியே உங்களை அதுக்கு தயார் பண்ணி வச்சிரும். சார் வாழ்க்கையில நிறைய பேருக்கு நிறைய வகையான பாடங்களை கற்பிக்கும், உங்களுக்கு நிறையவே கற்பிச்சிச்சு. இப்ப அந்த பாடங்கள் மூலமாக உங்களோட லைஃபை டியூன் பண்ணி வச்சிருக்கீங்க, அதை இப்ப நீங்க செயல்படுத்த போறீங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டம். சார் புரியலையே சார், இப்ப தெளிவா புரியும். அதே மாதிரி நீங்க இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கீழே ஃபோன் நம்பர் கொடுத்து நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். உங்களுடைய பெயர், உங்களுடைய பிறந்த ஊர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், இது போதுங்க. உங்களுடைய லைஃப்ல இருக்கிற A to Z எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபேஸ்புக்காக இருந்தால் ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன். யூடியூபாக இருந்தது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, ஜஸ்ட் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பிரபல ஜோதிடருக்கு பார்க்கக்கூடிய Jodhidar தான் நம்மளுக்கும் பார்த்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ ஃபோன் மூலமாகவே உங்களுடைய எல்லா ப்ராப்ளத்தையும் நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். சரிங்க, இது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கஷ்டங்களை சந்திச்சாச்சு, அதற்கான தண்டனைகளையும் அனுபவிச்சாச்சு, சில கேஸ் வழக்குகளும் நடந்துட்டு தான் இருக்கு. வாழ்க்கையில என்னடா பண்றது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான தருணத்துல தூரத்துல ஒரு வெளிச்சம் அடிக்குது. அந்த தூரத்து வெளிச்சத்தின் மூலமாகவே சில காலத்தை ஓட்டியாச்சு. சார் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் வேற யாரா இருந்தாலும் இவ்வளவு கஷ்டத்தை தாங்கி இருக்க மாட்டாங்க. இந்த ரிஷபராசியில இருக்கிறவங்களால மட்டும்தான் இவ்வளவு கஷ்டத்தை தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையினுடைய அங்கீகாரத்தை பெற்று அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு வர முடியுது. ஏன்னா இந்த ரிஷபராசியை தவிர வேற எந்த ராசிக்காரா இருந்தாலும் அவங்களோட லைஃபே தேவையில்லைன்னு தூக்கி போட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு கஷ்டங்களை அனுபவிச்சவங்க இந்த ரிஷபராசி. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ராசி. ஆளே ஒல்லியா இருந்தாலும் மனசு கல்லு மாதிரி எல்லாத்தையும் தாங்கி தாங்கி தாங்கியே வந்திருப்பாரு. சார் நீங்க சொல்றது உண்மைதான், கல்லு மாதிரி தான். ஆனா அந்த கல்லுக்குள்ளேயும் கொஞ்சமா ஈரம் இருக்கும்ல சார். எவ்வளவு நாளைக்கு தான் சார் கல்லாவே இருக்குது, நாங்களும் மனுஷன் தானே சார், எவ்வளவு கஷ்டத்தை சார் அனுபவிக்கிறது அப்படின்னு கேட்பீங்க. இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. நீங்க குழம்புறதுக்கு கூட ஒரு ஆள் ஃப்ரீயா நம்மளை நம்பி ஒரு ஆள் கிளியரா இல்லையா சார், ஒரு நண்பன் மாதிரி ஒருத்தர் யாரும் கூட இல்லையா சார் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி இந்த ரிஷபராசி. சார் கவலைகளை தூக்கி போடுங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய உச்சத்துல வந்தவங்க எல்லாருமே கஷ்டங்களை அனுபவிச்சவங்க தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். அந்த மாதிரி ஒரு கலைத்துறையிலேயோ பாடல் துறையிலேயோ ஏதோ ஒரு வகையில கலை மேல ஒரு ஆசையாகவாது இந்த ரிஷபராசி இருப்பார். இது சார் எனக்கு பாடணும்னு ஆசை, ஆனா நான் பாடினா யார் சார் கேட்க போறா, அந்த மாதிரி. இவர் போய் பெரிய பாடகராக இருக்கணும்லாம் அவசியமே இல்லை. பாடணும்னு ஆசை சார், ஆனா யார் சார் கேட்கறா? பேசணும்னு ஆசை சார், யார் சார் அதெல்லாம் உட்காந்து கேட்கறா? இதை செய்யணும்னு ஆசை சார், எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க சார். சார் இந்த மாதிரி எல்லாரும் மாதிரி வீடியோ போடணும்னு ஆசை, அது ஒரு மாதிரி எனக்கு கூச்சமா இருக்கு சார். இந்த மாதிரி விஷயங்கள்ல ரிஷபராசி 100%. இது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல அடிங்க, கமெண்ட் செக்ஷன்ல உண்மைன்னு சொல்லுங்க. இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் கஷ்டங்களை பார்த்த பக்கங்கள் கிழிச்சி போடப்பட்டது. இதுக்கு மேல ஃப்ரெஷ்ஷான வாழ்க்கை. ஃப்ரெஷ்ஷான வாழ்க்கையில் என்னெல்லாம் கிடைக்கும்? திருமண தடைகள் இருந்தவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. ஏற்கனவே திருமணத்துல பிரச்சனைகள் இருக்கு சார், அது எப்படி சார் சரியாகும்? இனி வரக்கூடிய காலகட்டங்களில் திருமண பிரச்சனைகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிட்டே வரும். நீங்க கணவன் மனைவிக்கிட்டே சண்டைகள் நடந்துட்டு இருக்கு, தேவையில்லாம சண்டை நடந்தது சார், எதுக்குன்னே தெரியல சார் அப்படிங்கிறீங்களா, இனிமேல் அப்படியே கொஞ்சம் சரியாவீங்க. இந்த காலகட்டத்தில் அப்படியே கொஞ்சம் மைல்டா அவங்க மேல பாசம் வரும், இவங்க மேல பாசம் வரும், அப்படியே சரியாயிக்கும். இதற்கு அடுத்ததாக குழந்தைகள் இல்லாம கவலைப்படுறவங்களுக்கு இனி குழந்தைகள் பிறப்பதற்காக அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இறை வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பா தேவை சார். உலகத்துல எந்த பிரச்சனை வேணாலும் சால்வ் பண்ணிடலாம், குழந்தை பிரச்சனை வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம், கடவுளா பார்த்து கொடுக்குற வரம் அது. ஸோ அதுக்கு நீங்க கடவுளை கண்டிப்பா வணங்கியே ஆகணும். ரிஷபராசிக்காரர்கள் மன ரீதியாக 100% சாட்டிஸ்பாக்சனால சாமி கும்பிட மாட்டாங்க. கும்பிட்றேன் சார், நானும் கும்பிட்டேன், ஒன்றும் பெருசா என்ன காட்டல சார் அப்படிங்கிற மாதிரி கும்பிடுவாங்க. கண்டிப்பா கடவுளை நம்பி கும்பிடுங்க, மிகப்பெரிய நன்மை காத்திருக்கு சார் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை இப்படிதான் வாழணும் அப்படின்னு ஒரு ஸ்கெட்ச் எல்லாம் போட மாட்டாங்க. பிடிக்கும் இதை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட்ல இருப்பாங்க. டக்குன்னு பண்ணுவாங்க, டக்குன்னு அப்படியே கிளிக் ஆகி அது பாட்டுக்கு மூவ் ஆயிட்டு போயிட்டே இருக்கும். வாழ்க்கையை இவங்க நடத்துறத விட வாழ்க்கை தான் இவங்களை நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கும். அதான் இவங்க வாழ்க்கையை வச்சு செய்யறத விட வாழ்க்கை இவங்களை வச்சு செஞ்சிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இவங்க வந்து லைஃப் இருக்கும். இவங்களோட லைஃப்பை பொறுத்த வரைக்கும் சார் மிகப்பெரிய ஒரு கஷ்டங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நீங்க வந்து நிறைய பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நீங்க பார்த்த அதீத விஷயத்துல குடும்ப ரீதியான விஷயங்களை நீங்க அதிகமாக கவலைப்பட்டிருப்பீங்க சார். குடும்ப ரீதியான விஷயங்களை கவலைகள்லாம் உண்மைதான் சார். ஆனா அது எப்படி சார் சரி பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, குடும்ப ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ இல்லையோன்னு தெரியல, ஓரளவுக்கு சாட்டிஸ்பாக்சனா தான் போகும். ரொம்ப ஹாப்பின்லாம் பார்க்க முடியாது. இல்ல சார் எங்களுக்கு குடும்பம் தான் ஹாப்பி அப்படின்னு நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களோட இருக்கக்கூடிய ராசிகள் உங்களை வழி நடத்துகிறது என்ற அர்த்தம். ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் ஒரு நீங்க வந்து பெண்களா இருக்கீங்க அப்படின்னா, ரிஷபராசிக்காரரா இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய தாய் தந்தையர்ல தந்தை வந்து உங்களுக்கு ஹைலைட்டா இருப்பாரு, தாய் வந்து ஓரளவுக்கு தான் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ஆனா பாசம் இருக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட மைண்டுக்கு அப்படி தோணலாம். அண்ணன் தம்பிங்க இருக்காங்க சார், அதுல ஒருத்தருக்கு மட்டும் பாக்குறாங்க, ஒருத்தருக்கு பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க யோசிப்பீங்க. இல்ல சார் உண்மையிலுமே ஒருத்தருக்கு தான் பாக்குறாங்க, இன்னொருத்தர் பார்க்கல, அவங்களுக்கு தான் அவங்க சப்போர்ட்டிவா இருக்காங்க அப்படிதான் நீங்க வந்து ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க யோசிப்பீங்க. அந்த இடத்துல ஒருவேளை அப்படியும் இருக்கலாம், அது இல்லைன்னா நான் சொல்ல வரல. அதே மாதிரி இந்த ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி மூலமா 100% சப்போர்ட் மற்றவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா உங்களுக்கு 50 தான். ஸோ அந்த மாதிரி தான் நீங்க வந்து உங்களால தான் ஃபேமிலிக்கு சந்தோஷம், உங்களால தான் ஃபேமிலி நிமிரும், உங்களால தான் ஃபேமிலி வாழ்ந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி ராசி நீங்க.
அதே மாதிரி பண ரீதியான விஷயங்களில் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதை பெருசா பண ரீதியான விஷயங்கள் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. இருந்தாலும் பண ரீதியான விஷயங்களை அப்படியே கரெக்டா மூவ் பண்ணிட்டு போவாங்க. ரொம்ப குடுக்கல் வாங்கலோ எந்த ஒரு விஷயத்தையுமே கரெக்டா இல்லை சார், இது கரெக்டா இப்படி இருந்தாவே போதும் சார், இப்படியே சரியா இருக்கு சார், இதே கரெக்டா இருக்கு சார், இந்த சம்பளம் கரெக்டா, இதுக்கு மேல கொஞ்சம் வருமானம் வந்துச்சுன்னா பரவாயில்லையா இருக்கும், அதுதான் ரொம்ப பெரிய ஆசையெல்லாம் இல்லை சார், அப்படிதான் இங்க வந்து மூவ் பண்ணிட்டு போவாங்க. இருந்தாலும் இந்த ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்தவரை மற்றவர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குங்க. மற்றவங்களும் நல்லா இருந்தா எனக்கு போதும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குங்க. அவங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற எண்ணங்க. பிள்ளைகள் நல்லா இருந்தா போதும், மனைவி நல்லா இருந்தா போதும், கணவன் நல்லா இருந்தா போதும், அவங்களுக்குன்னு எது வேணாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு ஆட்கள். தம்பி சகோதர சகோதரிகள் நல்லா இருந்தா போதும், அவங்க நல்லா இருந்தாவே நம்ம நல்லா இருந்த மாதிரி, நாமளும் நல்லா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ராசி. இந்த ராசிக்காகவே நாம நல்லா இருப்போம் சார். இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும், ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறதுனாலயோ என்னமோ ரிஷப ராசிக்காரர்கள் எப்பவுமே நல்லா இருப்போம் சார். எங்க சார் நீங்க அப்படிதான் சொல்றீங்க, ஆனா பல கஷ்டங்களை தான் சார் அனுபவிச்சுட்டு இருக்கோம். எல்லாருக்குமே காலகட்டங்கள்னு பார்க்கும்போது குறிப்பிட்ட காலகட்டங்கள் கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. நீங்க கொஞ்சம் அதிகமாகவே அனுபவிச்சிட்டீங்க. இந்த அதிகமாக அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. இதற்கு மேலே சந்தோஷம் மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்க போகுது. அந்த சந்தோஷம் மகிழ்ச்சி மட்டுமே இருக்கக்கூடிய தருணத்துல சின்ன சின்ன இடைஞ்சல்களும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த இடைஞ்சல்கள் எல்லாத்தையும் சரி பண்ணுவதற்கு இறை வழிபாடு கண்டிப்பா தேவைங்க. ஸோ இறை வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான மந்திரத்தை நான் சொல்றேன். அதை கண்டிப்பா நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல 3 டைம் பதிவிடுங்க. ஓம் திரிநேத்ராய நமக, ஓம் திரிநேத்ராய நமக, ஓம் திரிநேத்ராய நமக. சுக்கிரனோட அதிபதி வந்து சுக்கிரன் வந்து அதிபதியா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ராசியில இருக்க ரிஷப ராசியில இருக்கிறவங்களுக்கு இந்த திரிநேத்ராய நமக, ஓம் திரிநேத்ராய நமக, ஓம் ஓம் திரிநேத்ராய நமக அப்படின்னு நீங்க வந்து 3 டைம் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டு போங்க. இது எவ்வளவு பெரிய நன்மை தரப்போகுது தெரியுமா? உங்களோட லக்ஸுரி லைஃபுக்கு இது வந்து உதவும். அதாவது நீங்க ஒரு செல்வ செழிப்போட இருக்கணும் சார், எப்பவுமே ஒரு செல்வ செழிப்போடு இருக்கிறதுக்கு தான் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய கடன் இருக்கு, அந்த கடன்லாம் கொஞ்சம் சரி பண்ணிட்டு வாழ்க்கையே ஒரு நேருக்கு நீட்டா நடத்தி கொண்டு வரணும்னு பார்த்துட்டு இருக்கோம். இப்ப அந்த லக்ஸுரியான லைஃப் நாங்க எப்படி கொண்டு வரது, மகிழ்ச்சியான லைஃப், லக்ஸுரியான லைஃப். நிறைய பேர் ரிஷப ராசியில என்ன சொல்லுவாங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல கூட சொல்லுவாங்க, சார் லக்ஸுரியான லைஃபோட நிம்மதியா மகிழ்ச்சியான வாழ்க்கை தான் எங்களுக்கு வேணும் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நிறைய கஷ்டங்களை சந்திச்சவங்க நீங்க. இருந்தாலும் நீங்கள் சந்திச்ச கஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்க்க வைக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த ஒரு மந்திரம் உங்களுக்கு மிகப்பெரிய உறுதுணையாகவும் உங்களோட வந்து நிற்கும். ஓம் திரிநேத்ராய நமக, ஓம் திரிநேத்ராய நமக, ஓம் திரிநேத்ராய நமக. இது மிகப்பெரிய சிவ மந்திரம். இந்த சிவ மந்திரத்தின் மூலமாக பல கஷ்டங்கள் நீங்கி உடனே வந்து உங்களுக்கு நன்மை நடப்பதற்காக வாய்ப்புகள் இருக்கு. உடனேனா இந்த 12 நாட்கள் நீங்க வந்து இதை உச்சரிச்சு பாருங்க. தினம் காலையில எந்திரிச்சு சிவபெருமானுக்கு முன்னாடி நின்று, சிவபெருமான் நாங்க இல்லை சார், நாங்க எங்க சார் போய் கும்பிடுறது, ஒண்ணும் கிடையாது, சூரிய பகவான் பாருங்க, சூரிய பகவான் நின்று ஓம் திரிநேத்ராய நமக, ஓம் திரிநேத்ராய நமக, ஓம் திரிநேத்ராய நமக அப்படின்னு மறக்காம ஒரு 3 டைம் சொல்லுங்க. கமெண்ட் செக்ஷன்ல இதே விஷயத்தை டைப் பண்ணுங்க.
3 டைம் ஓம் திரிநேத்ராய நமக, ஓம் திரிநேத்ராய நமக, ஓம் திரிநேத்ராய நமக அப்படிங்கிறத சொல்லி இறைவனை நீங்கள் வழிபட்டால் மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி வாழ்க்கையில மிக லக்ஸூரியாகவும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்று, சுக்கிரனோட தசாபுத்தியில மட்டும் தான் சுக்கிரன் வேலை செய்வார்னு கிடையாதுங்க. இறை வழிபாட்டின் மூலமாக நிறைய பேருக்கு நன்மை நடக்கக்கூடிய காலகட்டங்களில் சுக்கிரனுடைய பார்வை உங்க மேல பட்டா போதும். அதுக்கு தான் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு சொல்றது. உங்களுடைய டவுட், உங்களுடைய பேரு, உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த ஊர் போதுங்க. கீழே ஃபோன் நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க ஃபோன் பண்ணுங்க. சுக்கிரனுடைய பார்வை உங்க மேல படக்கூடிய ஒரு நேரமாகவும் வரக்கூடிய காலங்கள் அமையுது அப்படின்னா லாட்ரி டிக்கெட் தான் சார் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு காலகட்டம். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. நிறைய பேர் இது தெரியாமையே ஜோதிடத்தை பார்க்காமையே எங்களோட லைஃப் அவங்க பாட்டுக்கு மூவ் பண்ணிட்டே போய் தேவையில்லாம மாட்டிக்கிறாங்க. ஸோ அதற்கு தான் தனிப்படையான ஜோதிடத்தை அப்பப்போ பார்க்கணும், உங்களுக்கு தகுந்தாற் போல உங்களோட லைஃப்பை மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்றது. ஸோ இந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கு கண்டிப்பாக இதை பகிருங்க. இதை கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பகிருங்க. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பண்ண மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.